Erode மாவட்டம் நம்பியூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேவையான மேசை இருக்கை மற்றும் பேனா பென்சில் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வழங்கினார். நம்பியூர் ஒன்றியத்தில் உள்ள பெத்தபாளையம், மலையப்பாளையம், சாவுக்கட்டுப்பாளையம், பட்டிமணியக்காரம்பாளையம், நம்பியூர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பள்ளிக்கு தேவையான டேபிள் மேசை வழங்கினார். உடன் ஒன்றிய செயலாளர் தம்பி சுப்பிரமணியம், சென்னை மணி ஈஸ்வரமூர்த்தி, குறிஞ்சிநாதன், முன்னாள் எம்பி சத்யபாகமுருகன் கவுண்டர், முன்னாள் chairman Mouleeswaran, Eswaramoorthy, Nambimani, telephone Selvam, JCB Murthy, driver Thangarasu Divakaran, engineer Senthil, Alukuli Pandu போன்ற நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
திட்டம் அமுல்படுத்தியது தமிழ்நாடு என்ற வரலாற்றை படைத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நீங்களாம் இன்றைக்கு படித்துவிட்டு
நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் போற்றுதற்குரிய அன்பழகன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா அவர்களே,
இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருவாளர் வேலுசாமி அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துடைய தலைவர் சிவசாமி அவர்களே, 1980இல் புரட்சித் தலைவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது அன்றைய கல்வி அமைச்சர் அரங்கநாயகத்தை அழைத்து
மாணவருக்கு வேண்டிய இருக்கை வசதிகளை ஆசிரியருடைய வேண்டுகோளை ஏற்று பள்ளிக்கு நாங்கள் வழங்கி வருகிறோம். அதன் மூலமாக படிக்கின்ற மாணவர்கள் தங்களுடைய கல்வியை பெறுவதற்கு, தேர்வு எழுதுவதற்கு வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது என்பதை காணுகிற போது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழியில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் அந்த பணிகளை ஆற்றி வருகிறார்கள். ஆகவே எங்களுடைய பணிகள் மேலும் மேலும் பள்ளியிலே படிக்கின்ற மாணவருடைய எதிர்காலத்தை நோக்கி சிறந்த முறையில் அவர்கள் கல்வி பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த பணிகளை நாங்கள் சீரோடும் மற்றவருடைய வேண்டுகோளோடு ஏற்று அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இப்படி வருகின்ற போதுதான் பள்ளிக்கு என்னென்ன தேவை என்பதை தலைமை ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் மாணவர்கள் எடுத்துச் செல்கிற போது அதற்கான தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு கட்டிடங்களாக இருந்தாலும் அதே போல் ஆடிட்டோரியங்களாக இருந்தாலும் வேண்டியதை நாங்கள் செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம். ஆகிய மாணவருடைய நலன் கருதி எங்களை பொறுத்தவரையிலும் எதிர்காலம் அவருடைய கையிலே தான், இளைஞருடைய கையிலே இருக்கிறது. ஆகவே அந்த எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்கிற கல்வி இருக்கின்ற மாணவருடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டு இந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் நாங்கள் ஆற்றி வருகிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீட் தேர்வில் இந்த வருஷம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது தமிழகத்தோடைய.
நீட் தேர்வு என்பது இந்தியாவில் இருக்கின்ற மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கடினமான கேள்வி இருந்திருக்கிறது என்று மாணவர்கள் பல்வேறு இடங்களிலிருந்து பத்திரிகை வாயிலாக தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதிப்பெண் கூட 720 மதிப்பெண் முதல் மதிப்பெண் என்கின்ற போது அதை காட்டிலும் 700க்கு கீழே தான் மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த அளவுக்கு கேள்வித்தாள்கள் கடினமாக இருக்கிறது என்பதை மாணவர் தொலைக்காட்சியின் மூலமாக பத்திரிகை மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்காலத்தில் மாணவர்களுடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டு நீட் தேர்வை பொறுத்தவரையிலும் மாணவர்கள் சிறந்த கல்வியை பெறுகின்ற அளவிற்கு உருவாக்கிடல் வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி.